அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆடுகள் இனத்திலேயே ரொம்பவே மிகப்பெரிய கொம்புகளுடைய ஐபெக்ஸ் காட்டாடை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு பேரினத்தை சேர்ந்த ஒரு விலங்குங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 9 ஆட்டு இனங்களின் மூதாதையாக கருதப்படுதுங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் வந்து இமயமலையில் மட்டும்தாங்க காணப்படுது. இந்த காட்டு ஆடுகள் மலைவாழ் விலங்காக உள்ளனங்க. இவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்று பாறைகள் மீது கூட ஏறி தனது உணவு மற்றும் இருப்பிடத்திற்கு செல்ல முடியுங்க. இந்த ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. இந்த ஆட்டில் பார்த்தீங்கன்னா ஆண் ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக நீண்ட தாடியும் நீண்ட தட்டையான வளைந்த கொம்புகளும் இருக்குங்க. ஆனால் ஆண் ஆட்டோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெண் ஆட்டோட கொம்பை வந்து மிகச் சிறியவனாக இருக்குங்க. குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் கலந்த மஞ்சள் நிறமும், வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண் ஆடுகள் வந்து வெண்திட்டங்கள் கொண்ட அடர்ந்த பழுப்பு நிறத்தையும் கொண்டிருக்குங்க. அதுவே பார்த்தீங்கன்னா பெண் ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த பழுப்பு நிறமாக காணப்படுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் உள்ள பாலூட்டி இனங்களில் இது ஒரு சிற்றினம் ஆகுங்க இந்த ஆடுகள். இந்த காட்டாடுகள் என்பது பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவிலிருந்து சின்ன ஆசியா முதல் நடு ஆசியா வரை வந்து மத்திய கிழக்கு பகுதியில் வந்து பரவலாக காணப்படும் ஒரு ஆட்டினம்ங்க. இதுவே வீட்டு ஆடுகளின் மூதாதையாக கருதப்படுதுங்க. காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 500 எண்ணிக்கை வரையிலான கூட்டமாக வாழும் கிடாக்கள் தனியாகவே இருக்குங்க. ஆடுகள் வந்து 500 கணக்கில் வந்து கூட்டமாக இருக்குங்க. அதுவே பார்த்தீங்கன்னா கிடாக்கள் வந்து தனித்தே காணப்படும் தன்மையும் கொண்டதுங்க. இந்த காட்டாடுகளின் இனப்பெருக்க காலம் பார்த்தீங்கன்னா 120 நாட்கள்ங்க. பொதுவாக ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியை ஈனுங்க. குட்டி பிறந்த உடனே தாயை பின்தொடரும் திறன் கொண்டவைங்க. இந்த ஆடுகள் வந்து வாழ்நாள்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 22 ஆண்டுகள் வரையும் இதனோட வாழ்நாளுங்க. இதை உணவுகள் பார்த்தீங்கன்னா இந்த பாறைகளில் காணப்படுற பாறைகள் வந்து முளைக்கும் சிறு சிறு புற்களை வந்து சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியதுங்க இந்த ஆடுகள். இந்த ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தான பாறைகள் மற்றும் சுவர்கள் மீது ஏறும் திறன் கொண்டதுங்க. அதுக்கு தகுந்தாற் போல அதோட காலின் குழம்புகள் வந்து ரொம்பவே வலுவானதாக இருக்குங்க. மேலும் வந்து இதற்கோட சவால்கள்னு பார்த்தீங்கன்னா பனிச்சிறுத்தைகளை வந்து இது எதிர்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்குங்க இந்த ஆடுகள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.